அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கொங்கு மண்டல வேட்பாளர்கள் பட்டியல். கொங்கு மண்டல பொறுப்பாளராக திரு உதயநிதி அவர்கள் நியமனம். கொங்கு மண்டலம் என்பது அக்காலத்திலிருந்து அதிமுகவின் கோட்டையாக விளங்கி வருகிறது. கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரையிலும் அதிமுகவே அதிக இடங்களை கைப்பற்றி உள்ளன. அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில்தான் திமுக கொங்கு மண்டலத்தில் அதிக அளவு இடங்களை கைப்பற்றி இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது மீண்டும் அதிமுகவே இங்கு அதிக இடங்களை கைப்பற்றி இருந்தன. தற்பொழுது திமுகவின் தேர்தல் பணிக்குழுவானது உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் கொங்கு மண்டல பொறுப்பாளராக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். செந்தில் பாலாஜி வழக்குகளில் சிக்கியுள்ளதால் அவருக்கு எந்த பொறுப்பும் வழங்கப்படவில்லை. மேலும் அதிமுக சார்பில் கொங்கு மண்டலத்தில் திரு தங்கமணி, திரு வேலுமணி போன்றோர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் திமுக சார்பில் கொங்கு மண்டல நிர்வாகிகள் பலம் குறைந்தவர்கள் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். கொங்கு மண்டலத்தில் உள்ள பாராளுமன்ற தொகுதிகளாக சேலம், நாமக்கல், திருப்பூர், பொள்ளாச்சி, ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய 10 தொகுதிகள் உள்ளன. இதில் இரு கட்சிகளுக்குமான வேட்பாளர்கள் பட்டியலும் தயார் செய்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக சார்பில் சேலம் தொகுதியை பொறுத்தவரையில் எடப்பாடியின் சொந்த தொகுதி என்பதனால் அங்கு வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருகிறது. எனவே சேலத்தில் இந்த முறை வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதனால் திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அவரின் நம்பிக்கைக்குரிய வலதுகரமாக செயல்பட்டு வரக்கூடிய இளங்கோவனை அங்கு களமிறக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் சேலத்தில் அனைவருக்கும் தெரிந்த முகமாகவும் அனைவருக்கும் பரிச்சயமானவராகவும் இருந்து வருகின்ற செம்மலைக்கு வாய்ப்பு வழங்கலாம் என்றும் கூறப்படுகிறது. செம்மலைக்கு வயதாகிவிட்டது என்பதனால் இளங்கோவனுக்குத்தான் அதிக வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. நாமக்கல் தொகுதியை பொறுத்தவரையிலும் அதிமுக வேட்பாளராக திரு மோகன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. இவருக்கு அடுத்ததாக திரு ஆற்றல் அசோக்குமார் அவர்கள் உள்ளார்.
ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் திரு KP Ramalingam அவர்கள் இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. இவர் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்த சரஸ்வதி அவர்களின் மருமகன் ஆவார். திருப்பூர் தொகுதியில் திரு குணசேகரன் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஏற்கனவே திரு சத்யபாமா MP அவர்கள் திருப்பூர் தொகுதியை கேட்டு வருகின்றார். இருப்பினும் கூட குணசேகரனுக்குத்தான் இந்த தொகுதி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. நீலகிரி தொகுதி ஸ்டார் தொகுதியாக அறியப்பட்டுள்ளது. ஏனெனில் நீலகிரி தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு ஆ. ராசா அவர்கள் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. அதேபோன்று நீலகிரி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இணையமைச்சரான திரு எல். முருகன் அவர்கள் போட்டியிடுவதற்கான பல பணிகளை அங்கு முன்னின்று செய்து வருகிறார். எனவே நீலகிரி தொகுதியில் இருவரும் கட்சி தலைவர்கள் போட்டியிடுவதனால் இங்கு பலம் வாய்ந்த ஒரு வேட்பாளரை நிறுத்துவதற்காக திரு ஜெயசீலன் அவர்களை அதிமுக தேர்வு செய்துள்ளது. பொள்ளாச்சி தொகுதி. பொள்ளாச்சி தொகுதியை பொறுத்தவரையிலும் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாலியல் பிரச்சனைகளால் அங்கு அதிமுகவிடமிருந்து பொள்ளாச்சி தொகுதி கை நழுவி போனது. இந்த முறை பொள்ளாச்சி ஜெயராமன் கூறும் ஒருவருக்கே அந்த தொகுதி வழங்கப்படலாம் என்று தெரிகிறது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிமுகவில் சேர்ந்த திரு கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு இந்த தொகுதி வழங்கப்படலாம் என்று தெரிகிறது. அதே சமயத்தில் சமீபத்தில் கட்சியில் சேர்ந்த இவருக்கு எவ்வாறு இந்த தொகுதியை வழங்குவது? பலகாலமாக அதிமுகவிலேயே இருந்து வரும் கட்சிக்காரர்களுக்குத்தான் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு பேச்சும் நிலவி வருகிறது. கரூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் முன்னாள் அமைச்சர் திரு MR Vijayabaskar அவர்கள்தான் இத்தொகுதியின் வேட்பாளர். ஏனெனில் தற்பொழுது திமுகவில் உள்ள திரு விஜயபாஸ்கர் அவர்கள் வழக்குகளில் சிக்கியுள்ளதால் அவரும் கரூரில் இல்லை. கரூர் தொகுதியை எப்படி பார்த்தாலும் Congress உக்குத்தான் திமுக ஒதுக்கும். எனவே கரூர் தொகுதியில் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று திரு MR Vijayabaskar அவர்கள் அதிமுக தலைமையோடு பேசி வருகிறார். கோவை நாடாளுமன்ற தொகுதி இதுவும் ஒரு நட்சத்திர அந்தஸ்து பெற்ற தொகுதியாகவே பார்க்கப்படுகிறது. கோவை நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள் போட்டியிடலாம் என்று தெரிகிறது. எனவே அங்கு பலம் வாய்ந்த ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்பதற்காக SP Velumani அவர்கள் காய் நகர்த்தி வருகிறார். சேலம் தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு செல்வ கணபதி அல்லது SR Parthiban நிறுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. SR Parthiban மக்களோடு நேரடியாக தொடர்பில் இல்லை. இவர் சரிவர கட்சி பணிகளை செய்வதில்லை. எனவே இந்த முறை செல்வ கணபதிக்குத்தான் இந்த தொகுதி என்று கூறப்படுகிறது. இது மட்டும் அன்று சேலம் பகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளராக திரு KN Nehru அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். சேலம் பகுதியில்தான் திமுக இளைஞரணி மாநாடும் நடைபெற்றது. ஏனெனில் இந்த முறை கொங்கு பகுதியில் அதிக இடங்களை கைப்பற்றிவிட வேண்டும் என்று திமுக காய் நகர்த்தி வருகிறது.
நாமக்கல் தொகுதி பெரும்பாலும் திமுகவானது கொங்கு தேசிய மக்கள் கட்சிக்குத்தான் வழங்கப்படும் என்று தெரிகிறது. அவ்வாறு வழங்கப்பட்டால் மீண்டும் திரு சின்ராசு அவர்களே இத்தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை கொங்கு தேசிய மக்கள் கட்சி போட்டியிடவில்லை என்றால் முத்துசாமி அல்லது செந்தில்குமார் என இருவரில் ஒருவர் போட்டியிடலாம் என்று தெரிகிறது. ஈரோடு சென்ற முறை மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறை ஈரோடு தொகுதியை மதிமுக கேட்கவில்லை. அதற்கு பதிலாக விருதுநகர் தொகுதியை கேட்டு வருகிறது என்று கூறப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் திரு சந்திரசேகர் அவர்கள் அங்கு போட்டியிடலாம் என்று தெரிகிறது. திருப்பூர் தொகுதியில் திமுகவின் சார்பில் கார்த்திகேய சிவசேனாதிபதி அனைவருக்கும் பரிச்சயமான ஒரு வேட்பாளராக அறியப்படுகிறார். அனைவருக்கும் தெரிந்த வேட்பாளராகவும் உள்ளார். இவரைத் தொடர்ந்து பத்மநாதன் அவர்களும் இப்பகுதியை கேட்டு வருகிறார். நீலகிரி தொகுதி. நீலகிரி தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு ஆ ராசாவே போட்டியிடுகிறார். அதே சமயத்தில் அவர் இந்த முறை காஞ்சிபுரம் அல்லது திருவள்ளுவர் தொகுதியை கேட்பதாகவும், ஆனால் திமுக தலைமையோ நீலகிரியில் திரு ஆ ராசா அவர்கள் போட்டியிட்டால்தான் சிறப்பாக இருக்கும் என எண்ணுவதனால் நீலகிரி தொகுதியில் மீண்டும் திமுக சார்பில் திரு ஆ ராசா அவர்களே போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. பொள்ளாச்சி தொகுதியில் திமுகவின் சார்பில் மகேந்திரன் அவர்கள் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக திரு சண்முகசுந்தரம் உள்ளார். பொள்ளாச்சி தொகுதியின் சிட்டிங் எம்பியாகவும் அவர் உள்ளார். அவரின் செயல்பாடுகள் சிறப்பானதாக இல்லை என்பதனால் மீண்டும் அவருக்கு சீட் வழங்கப்படாது என்று தெரிகிறது. கரூர் தொகுதியை பொறுத்தவரையில் திமுக அங்கு Congress கட்சிக்குத்தான் ஒதுக்கும் என்று கூறப்படுகிறது. கோவை தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவரான கமலஹாசன் அவர்கள் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை கோவை தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு கமலஹாசன் போட்டியிட்டால் கோவை தொகுதியும் ஒரு நட்சத்திர அந்தஸ்து பெற்ற தொகுதியாக கருதப்படும். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு அண்ணாமலை அவர்கள் இத்தொகுதியில் போட்டியிடுவதனால் இங்கு மிகப்பெரிய போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. நன்றி.